தூக்கத்துக்கான ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று பார்க்கலாம். இப்போ நிறைய பேருக்கு தூக்கன்றது ரொம்ப இல்லாமே போயிடுச்சு. இப்போ பாருங்க, நம்ம நல்லா தூங்கி முழிச்சோன்னா காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். நம்மளுடைய அன்னைக்கோடைய வேலைகள்லாம் வந்து நல்லா சுறுசுறுப்பாக போயிட்டுருக்கும். நம்மளுடைய தூக்கம், ஆழ்ந்த தூக்கம் இல்லை, நமக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து அன்னைக்கு ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆகிடும். சிலர் தூக்கம் வரலன்னு எந்திரிச்சு உட்காந்துக்க கூட செய்வாங்க. எந்திரிச்சு தூக்கு படுத்துகிட்டே கூட இருக்க மாட்டாங்க, ஏஞ்சி உட்காந்துப்பாங்க. இந்த மாதிரி நமக்கு தூக்கத்துக்கு கண்டிப்பாக நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். தூக்கத்துக்கு நம்ம என்ன மாதிரி நம்மளோட என்ன மாதிரி முயற்சிகள்லாம் தூக்கத்தை கொண்டு வரும்னு பாருங்கள். நம்ம வாக்கிங் போயிட்டு படுத்தோம் அப்படின்னு சொன்னால் தூக்கம் நல்லா வரும். சுடு தண்ணி நல்லா கொஞ்சம் லைட்டாக வெத வெதப்பாக குடிச்சிட்டு படுக்கலாம். அப்படி இல்லையா பால் கொஞ்சம் சூடாக குடிச்சிட்டு படுக்கலாம். இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணியும் எனக்கு தூக்கம் வரல அப்படின்றவங்க வந்து இந்த எக்ஸசைஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு நல்ல ரெமெடி இருக்குது. இது பாருங்கள், ரொம்ப சிம்பிள் தான். நம்ம வந்து படுத்துட்டு தூக்கம் வரல அப்படின்னு சொல்லும்போது கண்ணை நல்லா திறந்து மூடுங்க. மெதுவாக கண்ணை ஃபுல்லாக திறந்து மூடுங்க. இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு தூக்கம் நல் கொஞ்சம் கண் வந்து டயர்டாகி நமக்கு வந்து தூக்கம் வரும். பட்டு பட்டுன்னு நம்ம கண்ணை மூடி திறக்கக்கூடாது. கண்ணை வந்து மெதுவாக மூடி மெதுவாக திறக்கணும். கண்ணை இப்போ இந்த மாதிரி திறக்கும் போது கவுண்டிங்லேயே செய்யுங்க. நமக்கு வந்து ஒன்லேருந்து ஒரு ஹண்ட்ரட் வரைக்கும் எண்ணுங்க. உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி ஃபார்ட்டி வரும்போதே கண்டிப்பாக தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். கண் வந்து நமக்கு டயர்டாகிடும். கண் மூடி மூடி திறக்கும் போது கண் டயர்டாக ஆரம்பிச்சிடும். டயர்டு வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக தூக்கம் வந்துடும். இது ஒரு சின்ன எக்ஸசைஸ் தான். இது எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வந்து நம்ம ஒரு மருந்தில்லா ஒரு வைத்தியம். இது தூக்கத்துக்குன்னு மாத்திரை போட்டு தூங்குறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் செய்யாமல் நம்ம இந்த மாதிரி இயற்கையான வழியில் நம்மளோட தூக்கத்தை கொண்டு வர முடியும். இந்த மாதிரி மெதுவாக கண்ணை மூடி மெதுவாக திறங்க. இந்த மாதிரி படுத்துகிட்டே செய்யும் போது கண்டிப்பாக நமக்கு டயர்டு கண்ணில் வரும், தூக்கமும் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வர ஆரம்பிச்சிடும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு அதோடய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கொடுங்க. நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுக்கறதில்ல, சிலர் தான் ஏதோ ஒன்று ரெண்டு தான் கொடுக்குறாங்க. என்னோடது நிறைய பேருக்கு இன்னும் போய் ரீச் ஆகலை அப்படின்றது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. கண்டிப்பாக உங் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த ம இந்த இந்த எக்ஸசைஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் இதுக்கு முன்னாடி போட்டிருக்க அந்த அசிடிட்டி ப்ராப்ளம், அதாவது அஜீரண கோளாறு வர்றதுக்கு நான் ஒரு சின்ன எக்ஸசைஸ் சொல்லியிருப்பேன், அதையும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸு தான். இப்போ நம்ம இந்த தூக்கம் கெட்டு போனாலும் நமக்கு அஜீரண கோளாறு வரும். அதனால் நம்ம தூக்கத்துக்கு கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். இந்த எக்ஸசைஸை ஒன் டு ஹண்ட்ரட் வரைக்கும் எண்ணி தூக்கம் வரல அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் டாக்டர்கிட்ட போகலாம். இது வந்து ஒரு நாலஞ்சு நாள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு ட்ரை பண்ணியும் எனக்கு தூக்கமே வரல அப்படின்னும் போது நீங்கள் டாக்டர்கிட்ட போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இந் இது வந்து நம்ம எண்ணும் போது நம்பரை மட்டும்தான் நம்ம ஞாபகத்தில் வைக்கணும். மீதி மற்ற கவலைகளையோ மற்ற பிரச்சனைகளையோ நம்ம கொண்டு வரக்கூடாது மனசுக்குள்ளே. நமக்குள்ளே நமக்கு நிறைய பிரச்சனைகளை மனசுக்குள்ளே கொண்டு வரும்போது தான் நமக்கு தூக்கம் வர்றது குறைஞ்சி போயிடுது. தேவையில்லாத சிந்தனைகளை கொண்டு வரும்போதும் நம்மளுடைய தூக்கம் போயிடும். அதனால் கவுண்டிங்கை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கவுண்டிங்கை வாயில் மெதுவாக சொல்லிக்கிட்டே நீங்கள் இந்த மாதிரி கண்ணை மூடி மூடி திறக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கன்றது வந்துடும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank.